Guys, இந்த இடம் பார்த்தீங்கன்னா செம்மையாக குளு குளுன்னு கூலிங்காக இருக்குது. ஏ அது வாட்டில் செவனே, அதை ஏன்டா வம்புழுக்கிறீங்க? இங்கே வாராது. இது எத்தனாவது மரம்?
இங்கே வந்து மூணாவது மரம்.
மூணாவது மரத்தில் ஏறி வெட்டி குடிச்சிருக்கோம்.
சொல்கிற கை காலெல்லாம் கிழிச்சுதே இருக்குது அம்புட்டோம்.
அதை விட வெயிலுக்கு வெயிலுக்கு வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இந்த மாதிரி நொங்கு விட்டுட்டு கிணத்துல குளிச்சோம்னா பயங்கரமாக இருக்கும். அதனால் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி நொங்கு வெட்ட வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கேயும் போகல, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறனால நொங்கு வெட்ட வந்துட்டோம். இதில் வந்து நொங்கு கிடக்கு. திரும்ப பார்த்தீங்கன்னா இதில் ஏற போகிறோம். இங்கே வேறு ஐயா காமிங்க,
ஹாய், இதான் கை காட்டுங்க.
ஐயா காமிங்க.
ஹாய்.
பார்த்தீங்கன்னா இதில் மேலே ஏற போகிறோம். முங்கு கிடக்கா மேலே மேலே ஏற போறியா?
இவர் வந்து முங்கு வெட்டினாலே நம்மளுக்கெல்லாம் நிச்சயம்.
காய்ஸ், இங்கிட்ட வேறு மரத்தில் ஏறிக்கி இருக்கட்டும்.
அதாவது இங்கே என்ன இருக்குன்னா முங்கு
அவன் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு போயிட்டு வேறு மரத்தில் எல்லாம் கிடக்கான்னு பார்ப்போம். ஆனால் நொங்கு குடிச்சிட்டு அங்கே ஒரு கிணறு ஒன்று கிடக்கு, அதில் போயிட்டு நல்லா ஆட்டம் போட போகிறோம். நம்ம சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாருங்க.
போட்டி குடிக்கந்தாடா.
காய்ஸ், இந்த இடம் பார்த்தீங்கன்னா செம்மையாக குளு குளுன்னு கூலிங்காக இருக்குது.
புழு புழு புழு.
சரி சீக்கிரம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மேலே ஏறி நொங்கு வெட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் வெட்டிட்டு கீழே இறங்கிட்டு இருக்கேன். காய்ஸ் பார்த்தீங்கன்னா நொங்கு வெட்டி வெட்டிட்டு கீழே இறங்கிட்டாப்புல. இங்கே பாருங்க எவ்வளோ கிடக்குன்னு. வாடா வாடா ஐயா வாடா.
வா, ஒரு மரம் இருந்திருக்கு,
ம்
அழிச்சிட்ட
வெட் வெட்டுங்க வெட்டுங்க.
ஐயா.
ஆளே காணுமே ஒரு ஆளே.
இதான் போனேன்.
ஒரு முங்கை வெட்டி காமிங்க, நல்லா தண்ணி வர மாதிரி இந்த வெட்டுங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது.
நல்லா உங்க இந்தா
ம் இந்தா நீ நீ ஃபஸ்ட்டு கூடி மரம் ஏறினாள்.
அப்படியே குத்து.
எப்படி எப்படி இருக்கு? எப்படி வேணா எனக்கு சொல்லு.
சரி,
நல்லா தான் இருக்கு.
ஐயோ
அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு ஏறு.
நல்லா குடிங்க குடிங்க. வா கார்த்தி.
செம்ம டேஸ்ட் ப்ரோ.
ம் இதெல்லாம் பத்தாது. நான் அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா மரத்தில் ஏற போகிறோம். இந்த கொஞ்சம் தான் இருக்குது இந்த மரத்தில். ஏற்றி குடிச்சிட்டு இன்னும் ரெண்டு மூணு பேர் வராங்க. அவனுக்கு கொஞ்சம் போக வேண்டியது.
லைவா?
ம் லைவ் இல்லை, வீடியோ வருது. இந்தா இந்தானே இந்தா குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
மச்சான் வெட்ட தெரியும்ல. கை
நல்லா இருக்கா?
வேற லெவல் ப்ரோ, வேற லெவல்.
வேறு லெவல்.
அங்கே வராது, அங்கே வராது, பயப்பட வேணாம்.
ம் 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 இல்லை
என்னையா சொல்ற, கை காலெல்லாம் கிழிச்சுதே இருக்கு அம்புட்டோம். ஏற நேரில்
வாங்க.
மச்சேன்
லவ் தான்,
இப்பவே தூங்கிட்டே வந்திருக்காரு.
மச்சேன்
லவ் தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
வந்தோடனே உனக்கு நொங்கு எங்கே?
ஆனால் மொங்கு கிடையாது.
ஐயோ இங்கே மாடு உரத்தை கிளப்பி விட்டாங்க. ஏ என்னடா பண்ணீங்க?
வெட்டன
ஏ சும்மா இருக்கடா, அதை முட்டிட்டு போயிடாம.
மொங்கு கிடையாது. ஆ
ஏ அது வாட்டில் செவனே, அதை ஏன்டா வம்பளுக்குறீங்க?
ஆள் இருக்கு, வா ஏறுறதுக்கு.
இங்கே வாராதே. ஐயோ
வர்ற கேணிக்கிட்டே வா.
சும்மா இருக்க முடியாடா.
ஆ பெரிய கேணி சாத்தா கிட்டே நிற்கிறாரு.
இங்கே வாரா, தெரிச்சு ஓடிடுச்சுடாங்க. இது
முடியா ஃப்ரெண்ட்ஸ், அலப்பற ஷார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்கனே நிற்கிறேன், வா. வாங்க, கிடந்தா பார்ப்போம் வாங்க.
எல்லா மாட்டையும் வரட்டிட்டேன். இந்த போதும்டா விட்றா, அது போயிட்டு போகுதுடா.
பாக்கிற பழங்காலத்தில் நட்டின கிணறு மாதிரி இருக்கு. ஆழம் வந்து முழங்கால் ஆழம் தான் இருக்கு.
இதுக்குள்ள உள்ள விரா மீன்
விராமீன் கிடக்க.
விரா மீன் பெரிய முதல்ல.
அது என்னது அந்த நிற்கிற குஞ்சு என்ன குஞ்சு?
அது விரா குஞ்சாயா?
ஆ ஏ விராமீன் தான், விராமீன் நிற்கிறீங்க.
விரா குஞ்சாயா பூரா இறங்கி தடவி பார்ப்போம். ஆழம் இல்லையா?
கிழக்கு மேலே நிற்கிற சேறு எவ்வளோ இருக்கும் போல, மட்டைக்குள்ள இருக்குமோ?
ம்,
இது எத்தனாவது மரம்?
இது வந்து மூணாவது மரம்.
மூணாவது மரத்தில் ஏறி வெட்டி கொடுத்துருக்கோம்.
ஐயா
ம் வெட்டுங்க.
மட்டுவா?
ம் வெட்டுங்க வெட்டுங்க.
ஐயோ
ம் ம் அணி அடித்த முங்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
என்னாச்சு? இங்கே பாருங்க, அணி அடித்த முங்கு சூப்பராக இருக்குங்க. ம் டேஸ்ட்டாக இருக்கு நல்லா.
இங்கே பாருங்க காய்ஸ், மாடெல்லாம் வந்திருக்கு. எங்களை பார்த்து
நீங்கள் கொடுத்துட்டீங்களா நல்லா? ம் இப்படி தான் பார்த்தீங்கன்னா உங்க வெட்டணும், பார்த்துக்குங்க.
அந்த சத்தம்
அது பிஞ்சு.
இங்கே பார்த்துங்க, அப்படி தான் சொல்ல உடைக்கணும்.
டேய் விளடா
சரி சரி
போ.
அப்படியே எடுத்து காமிங்க. ம் வேறு லெவல். அப்படியே சாப்பிடுங்க.
போன தம்பி தொலைஞ்சிடா ஓடிட்டு
எப்படி இருக்கு?
செம.
ரைட்.
காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் மரத்தில் ஏறி இப்போ நொங்கு வெட்டியிருக்கேன், பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குலை தான் கடந்துச்சு. இங்கே வாங்க, வெட்டியிருக்க வந்து நான் ஏறின மரத்தில் உள்ள நொங்கு. பார்த்தீங்கன்னா அங்கே நொங்கு குடிச்சிட்டு திரும்ப போயிட்டு அங்கே ஒரு கேணி இருக்குது, அதில் போய்ட்டு குளிக்க போகிறோம். எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு மரம் வந்து ஏறியாச்சு. இங்கே பாருங்க. சரி ஓகே, வாங்க நம்ம குடிச்சிட்டு போய் குளிக்க போகலாம். இது எனக்கா? இங்கே பாருங்க, இந்த மரத்தில் உள்ள நொங்கு. ஒவ்வொரு மரத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி இருக்கும். காய்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் நொங்கு வெட்டி குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா கிணத்துக்கு குளிக்க போகிறோம். இந்த பின்னாடி இருக்குது பாருங்கள் கிணம். இதுதான் வந்து கிணம், பெரிய கிணங்க. இந்த மோட்ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே கரெக்டாக அதில் குளிக்கலாம். இது சதுர கேணி. இருங்க அங்கிட்டு போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா வந்து கிணத்துக்கு போகிற படிக்கட்டு, வெளியே போகலாம். பாருங்க,
அளவுக்கு வெயில் அடிக்கிறோம்.
அந்த ஒட்டு ஊரா. ஆமா,
சரியான பெரிய கேணிங்க. இந்த மோட்ரூமில் மேலே ஏறி இங்கேருந்து இப்போ இங்கேருந்து குதிக்க போகிறோம்.
அலப்பற ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இருக்கியா? ஆ இருக்கேன். அடுத்து இவனே you proceed, நீங்கள் குதிக்கலாம். அப்படியே டைவ் அடி. ஆ ஓகே. ஆ
அடி சரியான அடி அடியா.
ஓகே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வேற லெவல்ல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். முடியா ஃப்ரெண்ட்ஸ், அலப்பற ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
நானும் குதிக்கவா? காய்ஸ் பார்த்தீங்கன்னா குதிச்சுக்கிட்டு இருக்காங்க கிணத்துலேருந்து. இப்போ நம்மளும் போயிட்டு கிணத்து மேலேருந்து குதிக்க போகிறோம். சரி வாங்க, நம்ம போயிட்டு குதிக்கலாம். ஏ எல்லாம் தள்ளிக்கங்க.
அடி சரியான அடி.
காய்ஸ் இங்கேருந்து நான் குதிக்க போகிறேன்.
பாருங்க வந்து அடி பையன் தண்ணி அடிக்க முடியாது.
செத்துச்சா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
சின்னமா எது போச்சு.
ஓகே, நான் டைவ் அடிக்க போகிறேன்.
அடி அடி.
காய்ஸ் நான் டைவ் அடிக்க போகிறேன் பாருங்க. கொஞ்சம் குதி மிஸ் ஆயிடுச்சு.
நீ ஏடா பண்ற?
நீங்க இல்லையா?
நாலு
இது எப்படி அவங்க
அது சொட்டை போடுவா. இருக்கா? நல்லா தெரியுதா?
செத்து போயிட்டார் ஒருத்தர், அவரை காப்பாத்தணும் ஒருத்தர்.
வா வா வா.
தளித்தன் தளிக்க
ஆ தள்ளிட்டு வா.
போய் போய்
எங்கடா குதிக்கிற? கட்டில் கட்டு இருக்குடாங்க.
பீக்குண்டு அங்கிருந்து இங்கே ஒழிக்கிறாயா?
ரொம்ப ஜாலியா இருக்கு. வெயிலுக்கு வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இந்த மாதிரி நொங்கு விட்டுட்டு கிணத்துல குளிச்சோம்னா.